இந்தியாவின் வைர நகரம் என்று அழைக்கப்படும் ஊர் எது? விடை சூரத். முத்து நகரம் என்று அழைக்கப்படும் ஊர் எது? விடை தூத்துக்குடி. தமிழ்நாட்டின் ஹாலந்து என்று அழைக்கப்படும் ஊர் எது? விடை திண்டுக்கல். தமிழ்நாட்டின் தொழில் நகரம் என்று அழைக்கப்படும் ஊர் எது? விடை கோயம்புத்தூர். விழாக்களின் நகரம் என்று அழைக்கப்படும் ஊர் எது? விடை மதுரை. குட்டி ஜப்பான் என்று அழைக்கப்படும் ஊர் எது? விடை சிவகாசி. வியாபார நகரம் என்று அழைக்கப்படும் ஊர் எது? விடை விருதுநகர். தமிழகத்தின் ஆக்ஸ்போர்டு என்று அழைக்கப்படும் ஊர் எது? விடை பாளையங்கோட்டை. மஞ்சள் நகரம் என்று அழைக்கப்படும் ஊர் எது? விடை ஈரோடு. தமிழ்நாட்டின் எலுமிச்சை நகரம் என்று அழைக்கப்படும் ஊர் எது?
விடை புளியங்குடி. பின்னலாடை நகரம் என்று அழைக்கப்படும் ஊர் எது? விடை திருப்பூர். மாங்கனி நகரம் என்று அழைக்கப்படும் ஊர் எது? விடை சேலம். சிமெண்ட் நகரம் என்று அழைக்கப்படும் ஊர் எது? விடை அரியலூர். தமிழகத்தின் ஏதென்ஸ் என்று அழைக்கப்படும் ஊர் எது? விடை மதுரை. குட்டி இங்கிலாந்து என்று அழைக்கப்படும் ஊர் எது? விடை தளி ஓசூர். ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படும் ஊர் எது? விடை ஏற்காடு. மலைகளின் இளவரசி என்று அழைக்கப்படுவது? விடை கொடைக்கானல். ஆசியாவின் டெட்ராய்டு என்று அழைக்கப்படும் ஊர் எது? விடை சென்னை. தென்னிந்தியாவின் ஸ்பா என்று அழைக்கப்படுவது?
விடை குற்றாலம். தென்னிந்தியாவின் கலாச்சார நுழைவாயில் என்று அழைக்கப்படும் ஊர் எது? விடை சென்னை. சரித்திரம் உறையும் பூமி என்று அழைக்கப்படும் ஊர் எது? விடை சிவகங்கை. தமிழ்நாட்டின் ஹாலிவுட் என்று அழைக்கப்படுவது? விடை கோடம்பாக்கம். தூங்கா நகரம் என்று அழைக்கப்படும் ஊர் எது? விடை மதுரை. போக்குவரத்து நகரம் என்று அழைக்கப்படும் ஊர் எது? விடை நாமக்கல்.